அனைத்து புதிய போன்களிலும் சஞ்சார் சாத்தி கட்டாயம். நிதி பாதுகாப்புக்கு இது எப்படி உதவும்? கண்காணிப்பா, பாதுகாப்பா? முழு விளக்கம். நம் கையில் இருக்கும் மொபைல் ஃபோன் ஒரு சாதாரண மின்னணு பொருள் இல்ல. இது நம்ம வாழ்க்கையின் டிஜிட்டல் அடையாளம். உங்க வங்கி, உங்க யூபிஐ, உங்க முதலீடுகள், உங்க ஆதார், உங்க தனிப்பட்ட தகவல்கள் எல்லாமே இந்த ஒரு சாதனத்துல தான் கட்டுண்டு கிடக்குது. அந்த சாதனம் ஒரு நொடி தவறான கையில் போனால் அதன் விளைவுகள் நிதியிலா, தனியுரிமையிலா, சட்ட பிரச்சனையிலா, எங்க எத்தனை திசை போகும்? நம்மால் கூட கணக்கா சொல்ல முடியாது. அந்த கவலையில்தான் இந்த பெரிய முடிவு வந்திருக்கிறது. அடுத்த 90 நாட்களில் இந்தியாவில் விற்கப்படும் அனைத்து புதிய ஸ்மார்ட் போன்களிலும் சஞ்சார் சாத்தி செயலி கட்டாயம். அதை நீங்க டெலீட் செய்யக்கூட முடியாது. இந்த முடிவு நிதி பாதுகாப்பா, தேசிய பாதுகாப்பா, அல்லது மக்கள் கண்காணிப்புக்கான கதவா? இன்று இந்த ஒரு கேள்விக்கே நான் பதில் சொல்ல வர்றேன். கடுமையோ ஆவேசமோ இல்ல, நிதானமான மக்களுக்கு பக்கமாக இருக்கும் ஒரு செய்தி பகிரல். 1. சஞ்சார் சாத்தி என்கிற ஆப் என்ன? ஏன் இது முக்கியம்? இந்த ஆப்பின் முக்கிய பணிகள் 4. உங்க ஃபோன் அசலா போலியா என்பதை சொல்லுவது. IMEI எண் என்பது ஒவ்வொரு சாதனத்துக்கும் தனி அடையாளம். ஆனா இப்போ சந்தையில் மாற்றப்பட்ட IMEI, போலியான IMEI, மறு விற்பனை செய்யப்பட்ட திருட்டு போன்கள் வருது. இது ரொம்ப பெரிய பிரச்சனை. IMEI ஸ்பூஃபிங்னால ஒரே IMEI எண் பல இடங்களில் தோன்ற முடியும். அந்த சாதனத்தை கண்காணிக்க கூட முடியாது. அந்த லூப் ஹோலை முடிச்சு போறதுக்கு தான் இந்த செயலி. உங்க ஃபோன் திருட்டு போனாலும் உடனே பிளாக் செய்து விடுதல். சிம் கார்டு மாற்றினாலும் அந்த சாதனம் நெட்வொர்க்கில் வேலை செய்ய முடியாத மாதிரி பூரண பிளாக் லிஸ்ட் செய்ய உதவும். உங்க பெயர்ல யாராவது புதிய சிம் எடுத்திருந்தாங்கன்னா அது தெரிய வரும். இது முக்கியமான நிதி பாதுகாப்பு. பெரும்பாலான மோசடிகள் வாடிக்கையாளரின் பெயரில் எடுத்த சிம் இதிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. பழைய ஃபோன் வாங்குறவங்க காப்பாற்றப்படுவாங்க. செகண்ட் ஹேண்ட் சந்தை இந்தியாவில் ரொம்ப பெரிய சந்தை. அங்க வாங்குற ஃபோன் திருடப்பட்டதா, பிளாக் லிஸ்டடா, இல்ல ஸ்டோரேஜ் மாற்றினதா எதுவும் யாருக்கும் தெரியாது. இந்த ஆப் அந்த ரிஸ்கை குறைக்குது. 2. நிதி பாதுகாப்புக்கு இதை கட்டாயம் வைத்தால்தான் பயன். ஏன்? இப்போ ஒரு எளிய காட்சி. உங்க ஃபோன் காணாம போச்சு. உங்க வயர்லெஸ் பேங்கிங், உங்க யூபிஐ, உங்க முதலீடுகள் ஆப், உங்க பேன், உங்க முதலீடு ஆப் எல்லாமே ஒரே சிஸ்டத்தில் இருக்கும். திருடன் ஃபோன் திறக்க முடியலனாலும் அவன் IMEIயை மாட்டிட்டு வேற சாதனத்துல போட்டு ரொம்ப நேரம் வேலை செய்து விட்டு போகலாம். அதுதான் இப்போ முடியாதாகிறது. IMEI மைய தரவுத்தளத்தில் சஞ்சார் சாத்தி ஆப் அடையாளம் காணும். அதிலே மாற்றம் இருந்தாலே அது ரெட் சிக்னல் காட்டும். அதனால ஃபோன் திருட்டு பிளஸ் நிதி மோசடி, இந்த இரண்டு லைனும் தோழமை விட்டு நடக்க முடியாது. இதுதான் அரசின் முக்கிய காரணம். ஆனால் இந்த செயலியை மக்கள் டெலீட் செய்ய முடியாதா? இந்த கேள்வியில்தான் மோதல் ஆரம்பிக்குது. ராய்டர்ஸ் நாட்களுக்கு முன் வெளியிட்ட ஒரு செய்தி, ஆப்பை டெலீட் செய்ய முடியாது என்று. அதற்கு உடனே எதிர்க்கட்சிகள் வடகொரியா, ரஷ்யா மாதிரி மக்களை கண்காணிக்க திட்டமா என்று விமர்சனம். பின்னர் மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா விளக்கம் கொடுத்தார். மக்களுக்கு கட்டாயமில்லை, வேண்டானா ஆப்பை நீக்கலாம். ஆனால் அரசின் அதிகாரப்பூர்வ உத்தரவு என்ன சொல்றது? அதுதான் மக்கள் குழப்பத்துக்கு காரணம்.
DOT சொல்றது, புதிய போன்களில் ஆப் கட்டாயம் இருக்க வேண்டும். முதல் அமைப்பில் இது இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அதை டிசேபிள் செய்யும் வசதி இருக்கக்கூடாது என்று. இந்த இரண்டு விளக்கங்களுக்கு இடையில் ஒரு பெரிய முரண்பாடு இருக்கிறது. அதனால்தான் இந்த விவகாரம் அரசியல் சூடு பிடிச்சுள்ளது. 4. அரசின் வாதம், இது கண்காணிப்பு அல்ல, பாதுகாப்பு. அரசு சொல்றது, இது சைபர் மோசடிகளை தடுக்க தேசிய பாதுகாப்புக்கு தேவையான நடவடிக்கை. IMEI மாற்றம் தடுக்க, டூப்ளிகேட் டிவைஸ் தடுக்க, திருட்டு போன்கள் விற்க வைக்காமல் தடுக்க, பயங்கரவாத விசாரணைகளில் உதவ. இதுதான் காரணம். மேலும் அரசு அதிகாரிகள் சொல்றது, சஞ்சார் சாத்தி ஆப் உங்க தனிப்பட்ட தரவுகளை கேட்காது. அது உங்க கேலரி, கால் ரெக்கார்ட்ஸ், லொகேஷன் எதையும் எடுக்காது. ஆனா இது பொதுமக்களை நம்ப வைக்க போதாது என்கிறார்கள் நிபுணர்கள். ஏனென்றால் ஒரு ஆப் நெட்வொர்க் தரவு தளத்தோட இணங்கும் போது கண்காணிப்பு திறன் உள்ளே உள்ள தொழில்நுட்பத்துக்கு யாராலையும் ஆணை போட முடியாது. 5. கண்காணிப்பு பயம் ஏன் உருவாகிறது? இதுக்கு காரணம் இந்தியாவின் தற்போதைய டிஜிட்டல் சூழல். Biometric Aadhaar, common data stacks, call meta data, location pings, WhatsApp verification loopholes.
இந்த எல்லா சூழலிலும் ஒரு அரசு சார்ந்த செயலி சாதனத்தில் கட்டாயம் இருக்கணும் என்றால் கண்காணிப்பு அச்சம் எழுவது இயல்பானது. மேலும் சில நாடுகளில், ரஷ்யா, வடகொரியா, சில மத்திய ஆசிய நாடுகளில் அரசு முன்பே இன்னும் கடுமையான கட்டாய ஆப் அமைப்பு வைத்துள்ளது. அந்த நினைவுகளும் இந்த சர்ச்சையை அதிகப்படுத்துகின்றன. 6. இதற்கே எதிர்ப்பு வருவதற்கு அரசியல் காரணமா? காங்கிரஸ் பொதுச் செயலாளர் KC Venugopal எழுதியது, இது அரசியலமைப்புச் சட்டத்தின் தனி உரிமை உரிமைக்கு எதிரானது. பிக் பிரதர் எங்களை கண்காணிக்க முடியாது என்று. இது நேரடி அரசியல் எதிர்ப்பு அல்ல. இதற்கு பின்னால் சட்டப்பூர்வமான கவலைகள்தான் இருக்கின்றன. உங்கள் சாதனத்தில் ஒரு செயலி நீங்கள் விரும்பாவிட்டாலும் இருக்கணும் என்று சொல்லும்போது அது தனி உரிமை வட்டத்தை கடந்து போகிறது. அதனால் இந்த விவகாரம் ஒரு டெக் விவகாரம் இல்ல, ஒரு சட்டம் பிளஸ் ஜனநாயகம் பிளஸ் தேசிய பாதுகாப்பு மூன்றும் கலந்து போன விவகாரம். 7. பொது வாழ்க்கைக்கு பயன்கள். இதை நேர்மையான கோணத்துல பார்ப்போம். சஞ்சார் சாத்தி இதுவரை 6 லட்சம் காணாமல் போன போன்களை மீட்டிருக்கிறது. இது சின்ன விஷயம் இல்ல. போன் திருட்டு என்பது நிதி மோசடியின் முன்னோடி. இந்த ஆப் அந்த வலையையே முறித்து விடுகிறது. மேலும் டூப்ளிகேட் IMEI, இது இந்திய பாதுகாப்பு அமைப்புகளுக்கு ரொம்ப பெரிய தலைவலி. ஒரே IMEI எண் பல இடங்களில் நெட்வொர்க்கில் தோன்றும்போது குற்றவாளி எங்கு இருக்கிறான் என்பதை கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த லூப் ஹோல் முடிகிறது. இந்த பெனிஃபிட்கள் உண்மையாக இருக்கின்றன. 8. அதே நேரம் தனி உரிமை வெளிப்படைத்தன்மை அவசியம். நிபுணர்கள் சொல்வது ஒரு வரி. ஆப் சரியில்லை என்பதில்ல, அதை கட்டாயமாக்கும் முறைதான் தவறு. ஆப்பின் தரவு என்னென்ன சேகரிக்கிறது, எத்தனை நாட்கள் சேமிக்கிறது, யார் அணுக முடியும், எத்தனை பாதுகாப்பு அடுக்குகள் உள்ளன, ஆடிட் நடந்து கொண்டிருக்கிறதா, இவை வெளிநாடுகளில் வெளிப்படையாக சொல்லப்படும் விஷயங்கள். இந்தியாவில் இந்த வெளிப்படைத்தன்மை அறிவிப்பில் இல்லை. அதுதான் பெரும் கேள்விகளை எழுப்புகிறது.
9. டிஜிட்டல் நிதிக்கு புதிய நிதி ஆரோக்கியம். இப்ப பாலம் மாறுது. யூபிஐனால நிதி உலகம் ஒரே போனுக்குள் சுருங்கி நிற்குது. அப்படியென்றால் நம் கணக்கு பாதுகாக்க முதலில் போனே பாதுகாப்பாக இருக்க வேண்டியது. IMEI சரிபார்ப்பு, ஃபோன் பிளாக், சிம் கண்காணிப்பு, செகண்ட் ஹேண்ட் சாதனம் சரிபார்ப்பு, இவை எல்லாம் இனிமே புது பழக்கமாக அழைக்கப்பட போகிறது. இதுதான் அடுத்த தலைமுறை நிதி ஆரோக்கியம். 10. எனது முடிவு: சமநிலை தேவை. இந்த நடவடிக்கை பயனற்றது என்று சொல்ல முடியாது. நிதானமா பார்த்தா நிதி பாதுகாப்புக்கும் தேசிய பாதுகாப்புக்கும் இது ஒரு வலுவான தொழில்நுட்ப படி. ஆனா அதே நேரம் கட்டாயத்தன்மை தனியுரிமை வட்டத்துக்குள் நுழைகிறது. மக்கள் நம்பிக்கை ஆப்களில் இல்லை, அத கட்டாயமாக்கும் செயல்முறையில்தான் இருக்கிறது. அரசு தனது பக்கத்திலிருந்து ஆப் எந்த தரவையும் எடுப்பதில்லை, கண்காணிப்பு கிடையாது, பாதுகாப்புக்காக மட்டுமே என்று சொல்றது நல்லதே. ஆனால் அதை ஆவணம், விளக்கம், ஒழுங்குமுறை, ஆடிட் எல்லாம் சேர்த்து வெளிப்படையாக சொல்லாவிட்டால் நம்பிக்கை உருவாகாது. சஞ்சார் சாத்தி ஒரு பாதுகாப்பு கருவியா அல்லது கண்காணிப்பு கருவியா? அது ஆப் என்ன செய்கிறது என்பதை விட அது எப்படி செயல்படுத்தப்படுகிறது என்பதில்தான் பதில் இருக்கிறது. இறுதி சொல்: நிதி பாதுகாப்பு முக்கியம், தேசிய பாதுகாப்பு இன்னும் முக்கியம். ஆனா தனி உரிமை என்ற அடிப்படை உரிமை, அதுவும் அப்படியே மக்களின் மூச்சு மாதிரி முக்கியம். அதை தொடாமல் பாதுகாப்பை உருவாக்குவது இன்றைய தொழில்நுட்பத்தின் முதன்மை சவால். இந்த முடிவு இந்தியாவை பாதுகாப்பாக மாற்றுமா அல்லது அரசு மேலும் சக்தி வாய்ந்த கண்காணிப்புக்குள் வைத்து விடுமா? இதுக்கான பதில் அடுத்த சில மாதங்களில் கண்டிப்பா நமக்கு தெரிய வரும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது பாதுகாப்புக்கா அல்லது கண்காணிப்புக்கா? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க கருத்தே இந்த வீடியோவின் உண்மையான முடிவு. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோட இருங்க. ஒரு லைக் பண்ணுங்க. நாம மீண்டும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோல. நன்றி.
Like and subscribe.